அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து போர் மோட்டர் உள்ளே கழண்டுட்டு போயிருக்குதுங்க. வெறும் மோட்டர் மட்டும் கழண்டுட்டு போயிருக்குதுங்க. அதாவது அந்த ஐபி வந்து இத்து போய் மறை உருவிட்டு வந்துருச்சு. எஸ்எஸ் காலர் தான் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த எஸ்எஸ் காலர் கட்டல் ஆகலை. அந்த ஐபியில் இருக்கிற மரம் வந்து துருவேறி இத்து போய் அப்புறம் அது ஒரு வீட்டு உள்ளே போயிருக்குதுங்க. பம்பு மோட்டரும் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங்கோடையே பிடுங்கிட்டு வந்துருச்சு. ஜாயிண்டில் பிடுங்கலையும் உள்ள வைண்டிங்லேயே பிடுங்கிருக்குது. அப்புறம் அதை எடுக்கிறதுக்கு வேண்டி தான் நீ நம்ம வேலை செய்ய போகிறோங்க. வாங்க போய் பார்க்கலாம் வேலை எப்படி ஆகுது என்னங்கிறத. இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கிறது நத்தக்கடையூருங்க. நத்தக்கடையூர் பக்கத்துலைங்க. அப்புறம் காங்கேயத்தில் நான் ரொம்ப காலமும் வேலை கொடுத்துட்ருக்காரு. அவர் தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாருங்க. நேற்று கூப்பிட்டு சொன்னார். அப்புறம் சரின்ட்டு இன்றைக்கி காலையில் வரதா சொல்லி வந்திருக்குறேங்க. வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டுவாங்க. இந்த போருக்குள்ளே தான் மோட்டர் உள்ளே போயிருக்குதுங்க. ஒரு நிமிஷம் காட்டுறேன். பாருங்க, இந்த காலர் தாங்க. காலரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஐபியில் இருந்த த்ரெட்டு வந்து உருவிட்டு வந்துருச்சு. காலர் கட்டல் ஆகலைங்க. ஒரு 750 அடி போரும், ஒரு 670 அடி மாட்டியிருந்துருக்காங்க. அப்புறம் அப்படியே தண்ணி ஓட ஓடவே கலந்துட்டு போயிடுச்சு. இது கேமரா விட்டு பார்க்கணும், எத்தனை அடியில் நிற்கிது, இல்லை மண்ணுக்கே போட்டு முடிக்குதுங்கிறத பார்க்கணும். நீ கேமரா விட்டு பார்க்குறேங்க.
கேமரா விட்டு பார்க்கும்போது தண்ணி மேலேயே கிடந்துச்சுங்க. இப்போ பாறை எல்லாம் நல்லா அந்த கிரைன்ஸில் எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்க. செம்புலி வெங்கை, கருப்பு, அப்புறம் வெங்கை, அந்த மதுரை மண் மாதிரி வருங்க. அது எல்லாமே இப்படி இந்த பாறை பூராமே கலந்து கலந்து தான் இருந்துச்சுங்க. தண்ணி ஊற்று நல்லாவே இருந்துச்சு. அதனால தண்ணியும் ஸ்டோரேஜ் மேலே வரைக்கும் ஏறிட்டு வந்துருந்துச்சு. அப்புறம் கேமரா கீழே வரைக்குமே விட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லேசாக மண் போட்டு மூடி இருக்குதுங்க. அதாவது உளுந்த வசைக்கு அப்புறம் மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. அப்புறம் லேசாக அந்த மட்டத்தில் வர தண்ணியோடனா மண்ணும் லேசாக மண் மோட்டர் போட்டு மூடி இருந்துச்சுங்க. மோட்ரு நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஆனால் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சது. அந்த சைடில் இருக்கிற இதெல்லாம் தெரிஞ்சுதுங்க. சைடில் கொஞ்சம் கேப்புன்னு தெரிஞ்சதுனால சரி மோட்ரு வந்து ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே போகல, எப்படியோ பிடிச்சிக்கலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சுங்க. பார்க்கும்போது மேலே தான் கொஞ்சம் மண் கிடந்துச்சுங்க. நம்ம சைடில் கேமராவை திருப்பி உள்ளிட்டு பார்க்கும்போதும் உள்ளெல்லாம் இறங்கலை. ஆனால் மோட்ரு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மண்ணை பூரா கொஞ்சம் கலங்கினங்காட்டியே ஒரு மோட்ரு நீட்டாக தெரியுதுங்க. நீ வந்து அந்த மோட்டரை பிடிக்கிறதுக்கு டை விடணும். கேமரா ஃபுல்லாக வெளியே இழுத்துட்டுங்க. அப்புறம் டையை மாட்டலாங்கிற ஐடியா பண்ணிட்டுங்க டையை மாட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், மோட்ரு ஓரளவுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேமரா அந்த இடத்துல போய் முட்டி அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் விலகினங்காட்டியே அந்த பம்பு டெலிவரி நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இது வந்து டிஃபன் பாக்ஸ் டைப்புங்கிறதுனால ஒன்றும் மேலே லாக் பண்ணி தூக்கிடலாங்க. அப்புறம் இல்லை போனால் அப்புறம் பம்புக்கு மோட்டர் கடையில் வரைக்கும் இறங்குற கேப் இருந்துச்சுன்னா அப்புறம் அங்கே போய் லாக் ஆகிக்கும். மண் கீழே சைடில் சுற்றி வரமும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கீழேயே கூட போய் லாக் ஆகிக்கும். நம்ம கொஞ்சம் வெயிட்டோடு தான் உள்ளே விட்டு பிடிக்கணும். இப்போ மோட்டர் நம்மளுக்கு நல்லாவே கிளியராக தெரியறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
கேமரா விட்டு பார்த்தாச்சு. இப்போ வந்து டையை மாட்டிகிட்டு இருக்கிறோம். டையை மாட்டி கீழே வரைக்கும் விட்டு ஒரு 5-6 பைப் வெயிட் கொடுத்து அதை கொண்டு லாக் பண்ணி எடுக்கணும். அந்த கரெக்டாக அந்த டிஃபன் பாக்ஸ் டைப்புங்கிறதுனால அந்த மேலே ஒரு ஸ்டெப் இருக்குது, அதில் பிடிச்சிக்கலாம். டியூப் டைப்பாக இருந்துச்சுன்னா அப்புறம் அதுவுமே சிரமமாக போயிருக்குங்க. கேமரா விட்டு பார்க்கும்போது மண் போட்டு மூடித்தான் இருக்குது. விட்டு பார்ப்போங்க. ஒரு 6 பைப் மாட்டினா. இப்போ வீடியோவில் வந்து நிறைய காட்ட சொல்லி கேட்குறாங்க. நான் யூடியூப் வந்து அதாவது பெரிய பெரிய யூடியூபர் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க அளவுக்கு நம்மளை கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நாம் வீடியோ எடுத்து போட முடியாதுங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு பண்ண முடியாது. நம்ம தொழிலுக்காக போடுறது சரி, ஏதோ தெரிஞ்சுக்கிட்டோன்னு ஒரு சிலதை தான் போட முடியுங்க. நம்ம வேலை நேரத்தில் எந்நேரமே வீடியோ எடுத்து போட்டுருக்க முடியாது. கிடைக்கிற டைமில் வீடியோ வர பிரச்சனைகளை சொல்ல முடியுங்க. இந்த டையை மாட்டி விட்றாங்க. ஒரு 6-7 பைப் மாட்டணும் இந்த பைப்பு.
கடைசி பைப் கொண்டு 1500 மாட்டினா அதுங்க அப்படி கழுது அப்படியே எடுத்து ஏற்றி விட்ற வேண்டியது. அப்புறம்
போதும் கட்டி ஒன்று.
வராட்டின்னு அப்படி ஈஸியாக கட்டணும்.
மோட்டர் பிடிக்கிறதுக்கு எங்கள் டையை மாட்டிகிட்டு இருக்கிறேங்க.
மிஷின் கரெக்டாக வராது. உனக்கு என்ன சொல்கிறவனுக்கு என்ன?
ஏன் கிராசிங்கில் மட்டும் மட்டும் கோல் திருப்பி விடுங்க. அங்கே போய் டயர் ஏறுது வருண்ணா. டயர்
ஹலோ
பல்லேறிச்சாண்ணா? ஆ விடு.
காட்டு.
எத்தனை வைப்பாச்சுண்ணா?
6.
6 வைப்பாச்சா? போதும், அது 6 வைப்பு போதும்.
இந்த 6 பைப்பும் கீழே வரைக்கும் போகணுங்க. 6 பைப் வெயிட் மட்டும் கட்டி விட்டுருக்குது. கீழே போய் பிடிச்சிட்டு மேலே வரும்போது காட்டுறேங்க. ரோப்பில் உள்ள போயிட்டுருக்குது. மீதிக்குள்ளே அந்த ரோப் விட்டாவே போதும். கீழே வெயிட் மட்டும் கொடுத்தா போதும். 700 அடிக்கு போகணுங்க. ரோப் மட்டும் போகிறதுனால உங்களுக்கு கீழே இறங்குறது தெரிய மாட்டேங்குது வீடியோவில். பாருங்க, ரோப்பு இப்போ மேலே வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு ஆள் மேலே ஏறி நின்று ரோப் லைனை பிடிச்சிக்கணும். இல்லாட்டி அப்புறம் ரோப் காசு மசம் காஞ்சிட்டு போயிரு. அதுக்கு வந்துட்டு மேலே ஒரு ஆள் நின்று பிடிச்சிட்டு போயிருங்க. மைக்கு மேலே கொஞ்சம் சரி இல்லைங்க. மைக்கு ஏதோ ஒரு சவுண்டு பிரச்சனையாகிட்டே இருக்குது. ஒரு தடவை அந்த டை கீழே போயிட்டு வருது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆகி போயிருங்க. ஒரு 3/4 மணி நேரம் ஆனாதான் கீழே வரைக்கும் போயிட்டு மேலே வரக்கு டைம் எடுக்குது. இன்னும் ஒரு 400 அடி மேலே வந்திருக்குங்க. லோடாக தான் வந்துட்டுருக்குதுங்க. பைப் மேலே வந்துருச்சுங்க. நம்ம பைப்பு 6 பைப்பையும் கழட்டுனா அப்புறம் நம்ம டை வரும்.
ரோடு ಹಾಕಟ್ಟು பை பொருள் உள்ள தள்ளி மேலே கை. அப்படி இப்படி.
பைப்பில் பூரா தண்ணி வருதானே உள்ள அடைச்சி போச்சு. ஏ அஞ்சாவது பைப் மேலே வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் ஒரு பைப் கழட்டணும்.
மேலே வந்துட்டு இருக்குதுங்க கடைசி பைப்பு.
ஏர் வளர்க்கணும்.
அப்படி சைடில் விட்டுக்கோ.
ஏய்.
மேலே ஏறி உட்காந்துக்கலாம்ல.
மோட்டர் மேலே வருது வரும். கீழேயே போல ஆக்காயிருச்சு. வச்சது பைப் அப்படியே கழட்டி முடிச்சுன்னா கழட்டிக்குங்க. சூப்பர்ண்ணா. அவ்வளோதாங்க, எங்கள் வேலை முடிஞ்சதுங்க. மோட்டர் பம்பெல்லாம் தனித்தனியாக கழட்டி போட்டோங்க. அது மோட்ரு வைண்டிங்லேருந்து பிடிக்கிட்டு வந்ததுனால கொண்டு போய் கடைக்கு கொண்டு போய் தான் ஆகணுங்க. மோட்ரு பம்ப் புது மோட்ரு பம்புங்க வந்து நீட்டாக எடுத்து கொடுத்தாங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் அந்த போர் மோட்டர் இருந்துச்சுன்னா எடுக்கிறோங்க. கேமரா வச்சு பார்த்து தரோங்க. ஒரு போரில் அடைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு கல்லை க்ளீன் பண்ணி விட்டு அந்த இடத்துல கொண்டு போய் கேசிங் பைப் வச்சு தரோங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.